بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இந்த அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, மகத்தான வெற்றி மனிதன் ஒரு முஃமின் முயற்சி செய்யக்கூடிய வெற்றி, தன்னுடைய வாழ்க்கையில் சொர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்ற வெற்றியை நோக்கிதான் ஒரு முஃமின் முயற்சி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். சொர்க்கத்தை அடைய வேண்டும், சொர்க்கத்தை பெற வேண்டும், அதன் மூலமாக நான் சந்தோஷம் அடைய வேண்டும் என்பதாக ஒரு முஃமின் முயற்சி செய்யக்கூடியவராக இருக்கிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொர்க்கத்தின் மூலமாகத்தான், சொர்க்கத்தை பெறுவதன் மூலமாக சொர்க்கத்திலேதான் ஒரு முஃமின் தன்னுடைய ரப்பினுடைய பொருத்தத்தை பெற முடியும். தன்னுடைய ரப்பின் இறைவனுடைய அருளை, கருணையை, தன்னுடைய இறைவனை பார்க்கக்கூடிய வெற்றியை பெற முடியும். சொர்க்கத்தின் மூலமாக முஃமின் இன்பத்தை அடைகிறார். எப்படியான இன்பம் என்றால், மாலா ஐனுன் ரஅத், எந்த ஒரு கண்ணும் பார்த்திராத, எந்த ஒரு காதும் கேட்டிராத, எந்த ஒரு மனிதனுடைய உள்ளத்திலும் எந்த ஒரு எண்ணமும் ஏற்பட்டிராத, கற்பனையில் கூட சிந்தித்து பார்க்க முடியாத சொர்க்கத்தை ஒரு முஃமின் சொர்க்கத்திற்கு செல்லும் போது, சொர்க்கம் என்ற அந்த வெற்றியை பெறும்போது, அதை நுழைவதன் மூலமாக இவ்வளவு இன்பங்களையும் கண் கண்டிராத, காது கேட்டிராத, உள்ளத்தில் சிந்தனையில் ஏற்பட்டிராத இன்பத்தையெல்லாம் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி இருக்கின்றான். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்டேன், அல்லாஹ்வின் தூதரே, அல் ஜன்னத்து மா பினா உஹா, சொர்க்கம் அதில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள் கட்டடங்கள் எதன் மூலமாக கட்டப்பட்டுள்ளது என்பதாக அல்லாஹுடைய தூதரிடத்திலே நான் கேட்டேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய கட்டடங்களின் அந்த கட்டடங்களாகிறது, அதனுடைய கற்கள், கட்டுவதற்காக பயன்படுத்தப்படும் கற்கள், அது வெள்ளியினாலும் தங்கத்தினாலும் ஆனது. அதனுடைய கலவையானது மிஸ்க் கஸ்தூரியினால் உண்டான கலவையாகும். அதனுடைய கற்கள், பொடி பொடி கற்கள், அது முத்துக்களாக இருக்கின்றன. அதனுடைய மண்ணாகிறது அது குங்குமமாக இருக்கிறது. யார் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவாரோ அவர் இன்பத்தை பெறக்கூடியவராக இருப்பார். அவர் வலா எப்அஸ், ஒருபோதும் கஷ்டமான நிலையை அவர் என்ன செய்ய மாட்டார், அங்கு உணர மாட்டார். வயஹ்லுது வலா யமூத்து, சொர்க்கத்தில் நிரந்தரமாக அவர் உயிர் வாழ்வார், அவருக்கு மரணம் ஏற்படாது. அவர் அணியக்கூடிய ஆடைகள் இத்து போகாது. அவருடைய இளமை, அவருடைய வாலிபம் அது இல்லாமல் ஆகாது, எப்போதும் வாலிபராகவே இருப்பார் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நினைத்து பாருங்கள், உங்களுக்கு அழகான ஒரு வீடு இருக்கிறது. இந்த உலகத்தில் அந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக பெற்றிருக்கிறீர்கள் என்று சொன்னால் எவ்வளவு சந்தோஷம் உங்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாக அதில் இருக்கக்கூடிய கட்டடங்கள், அதில் இருக்கக்கூடிய உறுதியான நிலைகள், அதனுடைய அழகை பார்த்து நீங்கள் சந்தோஷம் அடைவீர்கள். உங்களுடைய மனம் இன்பத்தை அடையும். ஆனால் அந்த வீடை கட்டுவது என்பது இலகுவாக கிடைப்பது கிடையாது. அதற்காக கஷ்டங்கள், முயற்சிகள், அதற்காக செலவினங்கள் செய்ய வேண்டிய நிலை இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் இந்த உலகத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வீடானது அது நிரந்தரமானது கிடையாது. ஏதேனும் பேராபத்துகள், இடையூறுகள் இடையிலே ஏற்படலாம். சரி, இடையூறுகள் ஏதும் ஏற்படவில்லை, சலாமத்தான நிலையில்தான் வீடு இருக்கிறது, நாமும் இருக்கிறோம் என்றிருந்தாலும், எல்லா அபாயங்களிலும் பாதுகாப்பான நிலை இருந்தாலும் மனிதனுக்கு மவுத் என்பது வரக்கூடியதாக இருக்கிறது. கொஞ்ச நாள் வரைக்கும் நாம் அந்த வீட்டிலே நாம் ஒரு நிம்மதியாக வாழலாம். அதன் பிறகு அந்த வீட்டை விட்டும் பிரிந்து செல்லக்கூடிய நிலையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தியிருக்கின்றான். எவ்வளவுதான் ஆயுள் நீண்ட மா நீண்ட நாட்கள் வாழ்ந்தாலும் அது குறைவானது. மவுத் என்பது வரக்கூடியதாக இருக்கிறது. அழகாக கட்டிய வீடாகிறது, அந்த வீட்டை விட்டும் பிரிந்து செல்லக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிறான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மவுத், நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களை மரணம் வந்தே தீரும். வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முஷையதா, பலமான கோட்டையில் நீங்கள் இருந்தாலும் சரி மரணம் உங்களை வந்தே தீரும் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். இந்த உலகத்தில் நாம் கட்டிய வீடானது அந்த வீட்டில் நாம் நிலையாக வாழ முடியாது. அதில் வாழ முடியாத சூழலை ஏற்படுத்தக்கூடிய மரணம் நம்மை வந்தே தீரும் என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் இருக்கக்கூடிய வீட்டினுடைய நிலை இப்படி என்றால், ஆனால் நினைத்து பாருங்கள், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வீடினுடைய உங்களுடைய கருத்து என்ன என்பதை நினைத்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வீடு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வீட்டை போன்று கிடையாது. மாறாக சொர்க்கத்தில் பல வீடுகள் உள்ளன, பல குடியிருப்புகள், பலவிதமான மிக அழகழகான குடியிருப்புகளும் மிக அழகான அறைகளும் இருக்கின்றன. சொர்க்கத்தில் அல்லாஹ்வின் நல்லடியார்களே கோட்டைகள் இருக்கின்றது, அதே போல டென்ட்டுகளும் இருக்கின்றன, கூடாரங்களும் இருக்கின்றன. அல்லாஹு தாலா திருமறையில் கூறுகிறான், லாக்கினில்லதீன தகவ் ரப்பஹும், மாறாக எவர்கள் தங்களுடைய இறைவனை பயந்து இறைவனுடைய கட்டளையை செயல்படுத்தக்கூடியவர்களாகவும் இறைவன் தடுத்த காரியங்களை விட்டு விலகி வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, லஹும் ஊரஃபுன் மின் ஃபௌகிஹா ஊரஃபுன் மப்னியா, அவர்களுக்கு அறைகள் உண்டு, சொர்க்கத்தில் அறைகள் உண்டு, அந்த அறைகளுக்கு மேலாக அறைகள் கட்டப்பட்டதாக இருக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், பைனமா அன நாயிமுன், நான் தூங்கிக் கொண்டிருக்கும் போது கனவிலே சொர்க்கத்தில் நான் இருப்பதாக கண்டேன். அப்போது ஒரு பெண்மணி ஒரு கோட்டைக்கு அருகாமையில் ஒது செய்து கொண்டிருந்தாள். நான் கேட்டேன், இந்த கோட்டை யாருக்கு சொந்தமானது என்பதாக நான் கேட்டேன். அப்போது மாணவர்கள் கூறினார்கள், இது உமர் ஹத்தாபுடைய மகனாரான உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொந்தமானது என்பதாக மாணவர்கள் கூறினார்கள். அப்போது நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ரோஷத்தை நினைவு கூர்ந்து அந்த கோட்டைக்கு செல்லாமல் அதை விட்டு நான் பின்வாங்கி விட்டேன். இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது விட்டார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்கள் மீதா நான் ரோஷம் கொள்ளப் போகிறேன் என்பதாக கூறினார்கள். இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸ் சொர்க்கத்தில் கோட்டைகள் இருக்கக்கூடியதை சுட்டி காட்டுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுமுல்லா இருவரும் பதிவு செய்யக்கூடிய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய தூதரிடத்திலே வந்தார்கள். வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய தூதரிடத்திலே கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ஹாதிஹி ஹதீஜா, இதோ ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உங்களிடத்திலே என்ன செய்கிறார்கள், வருகை தருகிறார்கள். கத் அதத் மஅஹா இனாஉன், உங்களிடத்திலே அவர்கள் வந்திருக்கிறாங்க, அவர்களிடத்திலே ஒரு பாத்திரம் இருக்கிறது, அதில் குழம்பு இருக்கிறது, அல்லது அதில் உணவு இருக்கிறது, அல்லது அதில் அதில் குடிபானம் இருக்கிறது. ஃபஇதா ஹிய, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அத்தத்துக்க உங்களிடத்திலே வந்துவிட்டால் அவர்களுக்கு அவர்களின் ரப்பிடமிருந்து உண்டான சலாமை தெரிவியுங்கள், என்னிடமிருந்து உண்டான சலாமை தெரிவியுங்கள். ஏனென்றால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த நபி அவர்களின் துணைவியர் தான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அல்லாஹுடைய தூதருக்கு உணவு கொண்டு வரக்கூடிய ஒரு சேவையை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சொன்னார்கள், நீங்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே சொல்லுங்கள், வபஷ்ஷிர்ஹா பி பைத்தின் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே அவர்களுக்கு ஒரு வீடு இருக்கிறது என்று நீங்கள் நற்செய்தி கூறுங்கள். அந்த வீடானது மின் கஸபின், சொர்க்கத்திலே அந்த வீட்டிலே சென்று விட்டால் எந்த ஒரு சண்டை சச்சரவு அங்கு இருக்காது. லா சஹப ஃபீஹி, அதிலே எந்த ஒரு கூச்சலும் இருக்காது. வலா நஸப, எந்த ஒரு களைப்போ சோர்வோ கஷ்டமோ இருக்காது என்பதை நற்செய்தியாக சொல்லுமாறு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களிடத்திலே கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸ் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வீடானது அங்கு எந்த ஒரு சண்டை சச்சரவு இருக்காது, அந்த வீட்டிலே கூச்சலிடக்கூடிய சூழல் இருக்காது, அந்த வீட்டுக்கு நுழைந்து விட்டால் கஷ்டமோ களைப்போ இருக்காது என்பதை சுட்டி காட்டுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் புகாரி இமாம் முஸ்லிம் ரஹிமஹுமுல்லாஹ் இருவரும் பதிவு செய்யக்கூடிய மற்றொரு ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இன்னலில் முஃமினி ஃபில் ஜன்னதி லஹைமத்தன், நிச்சயமாக முஃமினான அடியாருக்கு சொர்க்கத்தில் ஒரு கூடாரம் இருக்கிறது, ஒரு டென்ட் இருக்கிறது. அந்த டென்டானது அது முத்துக்களால் செய்யப்பட்ட டென்டாக இருக்கிறது. அதில் துளைகள் இருக்கும். அதனுடைய நீளம் ஒரு மைல் தூரம், தூரத்தினுடைய அறுபது சித்தூன மீலன், அறுபது மைல் தூரத்தினுடைய தூரமாக இருக்கும். அதில் அது லில் முஃமினி, முஃமினுக்காக சொந்தமானது. மோமின்களுக்கு மோமினுக்காக அங்கு குடும்பத்தார்கள் இருப்பார்கள். மோமின் அவர்களை என்ன செய்து என்ன செய்வார், சுற்றி வருவார். அவர்களில் சிலர் சிலர் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸ் சொர்க்கத்தில் முஃமின்களுக்காக கூடாரம் தயார்படுத்தப்பட்டுள்ளது என்பதை சுட்டி காட்டுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களை அறிந்து கொள்ளுங்கள். ஒரு முஸ்லிம் இப்படியான சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகளை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதில் முதலாவது தௌஹீதை உறுதிப்படுத்த வேண்டும். ஏகத்துவத்துடன் வாழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடப்பதில் மிக புகழுக்குரியவனான மிக மேன்மைக்குரியவனான அல்லாஹிற்கு கட்டுப்பட்டு நடப்பதில் அவனை மட்டும் வணங்கக்கூடிய இந்த ஏகத்துவ கொள்கையில் உறுதியாக நிரந்தரமாக பயணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா கூறுகிறான், இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ், நிச்சயமாக எவர்கள் எங்களுடைய இறைவன் அல்லாஹ், எங்களுடைய ரப், எங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய வணங்க தகுதியான இறைவன் அல்லாஹ் என்று கூறினார்களோ, கூறிய பிறகு சும்மஸ்தகாமு, அதிலே நிலைத்திருந்தார்களோ, அல்லாஹுக்கு கட்டுப்படுவதிலும் அல்லாஹ் விலக்கிய காரியங்களை விட்டு விலகிக் கொள்வதிலும் ஏகத்துவ கொள்கையிலும் யார் நிலையாக நிலை தடுமாறாமல் இருந்தார்களோ அவர்களிடத்திலே தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, வானவர்கள் வருவார்கள். உயிரை கைப்பற்றக்கூடிய சமயத்தில் வானவர்கள் வருவார்கள். வந்த வானவர்கள் கூறுவார்கள், அல்லா தஹாஃபு, நீங்கள் பயப்படாதீர்கள், வலா தஹ்சனு, நீங்கள் கவலைப்படாதீர்கள், வ அப்ஷிரு பில் ஜன்னத்தில் லதீ குன்தும் துஆதுன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் உண்டு என்பதை நற்செய்தியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று வானவர்கள் கூறுவார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டை பெற்றுத் தருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய வணக்கங்களில் இரண்டாவது வணக்கம் பள்ளிவாசலை கட்டுவது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் பனா மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு மிஸ்லஹு ஃபில் ஜன்னா, யார் ஒரு பள்ளிவாசலை கட்டுவாரோ, இன்னொரு அறிவிப்பில் அல்லாஹுடைய முகத்திற்காக, பேருக்காக புகழுக்காக இல்லாமல் அல்லாஹுடைய முகத்திற்காக ஒரு பள்ளிவாசலை யார் கட்டுவாரோ, அல்லாஹு தஆலா அதே போல சொர்க்கத்தில் அவருக்கு ஒரு வீட்டை கட்டுகிறான் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல நல்லறங்களில் ஈடுபடுவது, நற்குணங்களை வளர்த்து கொள்வது, நற்குணத்துடன் வாழ்வது, அல்லாஹுடைய கட்டளையை செயல்படுத்துவது, விலக்கல்களை விட்டு விலகிக் கொள்வது, இவைகள் எல்லாம் சொர்க்கத்தினுடைய இன்பங்களை பெற்றுத்தரக்கூடிய வணக்கங்களாக செயல்பாடுகளாக இருக்கின்றன. அதே போல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொர்க்கத்தில் வீட்டை நாம் கேட்க வேண்டும், துஆ செய்ய வேண்டும்.
ஃபிர்அவுனுடைய மனைவி துஆ செய்ததை போல அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறி காட்டுகிறான், வதரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு உதாரணத்தை கூறுகிறான். இம்ரஅத்த ஃபிர்அவுன், ஃபிர்அவுனுடைய மனைவியை உதாரணமாக கூறுகிறான். அவங்க என்ன செய்தார்கள்? இது காலத்து ரப்பிபினி லீ இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, கோட்டையில் ஃபிர்அவுனுடைய கோட்டையில் வாழ்ந்த அந்த பெண்மணி அதை விரும்பவில்லை. அவர்கள் அல்லாஹ்விடத்துல சொர்க்கத்தில் ஒரு வீட்டை விரும்பினார்கள். அதை அல்லாஹ்விடத்தில் துஆவாக கேட்டார்கள். எப்படி கேட்டார்கள்? என் இறைவா, உன்னிடத்தில் எனக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டு. வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வ அமலிஹி, ஃபிர்அவுனை விட்டும் அவனுடைய செயல்களிலிருந்தும் என்னை பாதுகாத்திடு. இப்ப இந்த செய்தி எதை சொல்லி காட்டுகிறது? கெட்ட செயல்களிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஃபிர்அவுனிடத்திலே காணப்பட்ட பெருமை அனாச்சாரங்களிலிருந்து, அவனிடத்திலே காணப்பட்ட ஆணவத்திலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மேலும் அந்த பெண்மணி கேட்கிறாங்க, வனஜ்ஜினி மினல் கௌமி ஸாலிமீன், அநியாயக்கார மக்களிடமிருந்தும் என்னை காப்பாற்றிடு, என்னை பாதுகாத்திடு என்று ஃபிர்அவுனுடைய மனைவி அவர்கள் துஆ செய்ததை போல நாமும் அல்லாஹ்விடத்தில, யா அல்லாஹ் எனக்கு உன்னிடத்தில சொர்க்கத்தில் எனக்கு ஒரு வீடை கட்டு, யா அல்லாஹ் எனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடு, யா அல்லாஹ் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய அந்த நிலையை எனக்கு கொடு, நல்லோர்களில் என்னை சேர்த்து விடு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ததை போல நாமும் அல்லாஹ்விடத்தில துஆ செய்ய வேண்டும். அந்த சொர்க்கத்தினுடைய வீட்டை பெறுவதற்கான அமல்களை செய்ய வேண்டும். நம்முடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். நல்லறங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தீய செயல்களை விட்டு விலகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நற்குணங்கள் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அந்த நிலையை நமக்கு தருவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.